கைதரவல்ல கடவுள் போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதானாய் போற்றி, மூவா நான்மறை முதல்வா போற்றி, சேவார் வெல்கொடி சிவனே போற்றி, மின்னார் உருவ மிகிர்தா போற்றி, கல்லார் உரித்த கனியே போற்றி, காவாய் கனகக் குன்றே போற்றி, ஆவாய் என்றனக்கருளாய் போற்றி, படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி, இடரைக் களையும் எந்தாய் போற்றி, ஈசா போற்றி இறைவா போற்றி, தேசப்பளிங்கின் திரளே போற்றி, அரசே போற்றி அமுதே போற்றி, விரைசே சரண வீர்தா போற்றி, வேதி போற்றி விமலா போற்றி, ஆதி போற்றி அறிவே போற்றி, கதியே போற்றி கனியே போற்றி, நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி, உடையாய் போற்றி உணர்வே போற்றி, கடையேன் அடிமை கண்டாய் போற்றி, ஐயா போற்றி அணுவே போற்றி, சைவா போற்றி தலைவா போற்றி, குறியே போற்றி குணமே போற்றி, நெறியே போற்றி நினைவே போற்றி, வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி, ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி, மூவே சுற்றமும் முரணுரு நரகிடை ஆழாமே அருள் அரசே போற்றி, தோழா போற்றி துணைவா போற்றி, வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி, முத்தா போற்றி முதல்வா போற்றி, அத்தா போற்றி அரணே போற்றி, உரையுணர்விறந்த ஒருவ போற்றி, விரிகடல் உலகின் விளைவே போற்றி, அருமையில் எளிய அழகே போற்றி, கருமுகிலாகிய கண்ணே போற்றி, மன்னிய திருவருள் மலையே போற்றி. என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. அழிவிலா ஆனந்தவாரி போற்றி. அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி. முழுவதும் இறந்த முதல்வா போற்றி. மானேர் நோக்கி மணாளா போற்றி. வானகத்து அமரர் தாயே போற்றி. பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி. நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி. கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி. நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி. இடை மறுவுரையும் எந்தாய் போற்றி. சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரா திருவையாரா போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. கண்ணாரமுதக் கடலே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி. குற்றாலத்து எம் கூத்தா போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி. ஈங்கோய் மலையும் எந்தாய் போற்றி. பாங்கார் பழனத்து அழகா போற்றி. கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. அடைந்தவர்க்கருளும் அப்பா போற்றி. இத்திதன்னிற்கு இருமூவர்க்கு அத்திக்கருளிய அரசே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏனக்குருளை கருளினை போற்றி. மானக்கையிலை மலையாய் போற்றி. அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. இருள்கெட அருளும் இறைவா போற்றி. தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி. களங்கொளக் கருத அருளாய் போற்றி.
அஞ்சேல் இன்றிங்கு அருளாய் போற்றி. நஞ்சே அமுதானயந்தாய் போற்றி. அத்தா போற்றி ஐயா போற்றி. நித்தா போற்றி நிமலா போற்றி. பத்தா போற்றி பவனே போற்றி. பெரியாய் போற்றி பிரானே போற்றி. அரியாய் போற்றி அமலா போற்றி. மறையோர் கோல நெறியே போற்றி. முறையோதரியேன் முதல்வா போற்றி. உறவே போற்றி உயிரே போற்றி. சிரவே போற்றி சிவமே போற்றி. மஞ்சா போற்றி மணாளா போற்றி. பஞ்சேரடியாள் பங்கா போற்றி. அலந்தேன் நாயேன் அடியேன் போற்றி. இலங்கு சுடர்யம் ஈசா போற்றி. கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி. குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. மலை நாடுடைய மன்னே போற்றி. கலையார் அருகே சரியாய் போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமர் பூவணத்து அரணே போற்றி. அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி. துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெரிவரிதாகிய தெளிவே போற்றி. தோளாமுத்தச் சுடரே போற்றி. ஆளானவர்கட்கு அன்பா போற்றி. ஆராவமுதே அருளே போற்றி. பேராயிரமுடை பெம்மான் போற்றி. தாழி அருகின் தாராய் போற்றி. நீளொளியாகிய நிறுத்தா போற்றி. சந்தனச் சாந்தின் சுந்தர போற்றி. சிந்தனைக்கரிய சிவமே போற்றி. மந்திரமாமலை மேயாய் போற்றி. எந்தமை உய்யக் கொள்வாய் போற்றி. புலிமுலை புல்வாய் கருளினை போற்றி. அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி. இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி. படியுறப் பயின்ற பாவக போற்றி. அடியொடு நடு ஈரானாய் போற்றி. நரகொடு சுவர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி. ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி. செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி. கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. பிழைப்பு வாய்ப்பொன்றறியானாயேன் குழைத்த சொன்மாலை கொண்டருள் போற்றி. புறம்பல எரித்த புராண போற்றி.
பரம்பரம் சோதி பரனே போற்றி. போற்றி போற்றி புயங்கப் பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி சய சய போற்றி.
ஓம் சிவாய நம.